ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி நேயர்கள் யாராவது உங்கள் வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ பதிவு அவங்களுக்கானது தான். ஸோ கும்பராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்களுடைய தனித்துவமான திறமைகளால் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை ஒரு குறித்த நேரத்தில் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுல வைராக்கியமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதி நாட்களானது எப்படி இருக்க போகுது, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த இருபது நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்கள் யாராவது உங்கள் வீட்டில் ஒருத்தங்க இருந்தால் கூட மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முதல்ல நம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றதான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கிரகநிலைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் முதலாவதாக நம்ம சூரியனை பார்க்க போகிறோம். சூரியன் நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு கடகராசியில இருந்து தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு ஏழாம் வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. ஆறுலேருந்து ஏழுக்கு வந்து போகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். இவர் ஆகஸ்ட் முப்பது அன்னைக்கு கடகராசியிலிருந்து ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்குள்ளே வந்து நுழைய போகிறாருங்க. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு யோகக்காரன். இவர் நாலு மற்றும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்குள் வந்து மாறப்போகிறாரு. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மற்றும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான ஒரு கிரகம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில தான் வந்து இருக்க போகிறாரு. இதுவும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பயிற்சி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு. இந்த குரு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே குருனாவே தனம் தான். ஸோ உங்களுக்கு தனம் மற்றும் லாப அதிபதினு சொன்னால் குரு பகவான் தான். இவர் இந்த மாதம் முழுக்க மிதுன ராசியில தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சனி. சனி உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். இப்போ மீன ராசியில், அதாவது ரெண்டாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ ஏழரை சனியினுடைய கடைசி கட்டம் உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்குது. அடுத்ததாக ராகு. ராகு உங்கள் ராசியிலே தாங்க இருக்கிறாரு. ஸோ ராகு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. ஜென்ம ராகுவாக வந்து இருக்கிறாரு. கேது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு, அதாவது சிம்ம ராசியில் வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய சூழ்நிலைகளினுடைய அடிப்படையில் பார்க்கையில் பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாறுபட்டாலுமே கூட கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றமாக தான் இருக்க போகுது. அதில் ஒவ்வொரு விஷயமா நம்ம ஒன்று ஒன்றா தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு குடும்பம், தொழில், வேலை, உத்தியோகம், படிப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே என்னென்ன கிரகங்கள் எப்படி உதவியாக இருக்க போகுது அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இறுதி நாட்களானது ஒரு கலவையான மாற்றங்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்குது. இது பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான், நல்ல ஒரு சேர்க்கை தான், நல்ல ஒரு யோகங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. நிதியாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு அதிர்ஷ்டம் தரும். அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியாக செவ்வாய் பகவான் எட்டாவது வீட்டிலேயே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்மத்தில் ராகு இருக்கிறாங்க. ஸோ ஏழரை சனியுடைய தாக்கம் வேறு தொடர்ந்துட்டுருக்கு. இப்படி பார்க்கையில் தொழில் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கடுமையான ஒரு பலன்களை எல்லாம் பார்ப்பீங்க. கடுமையான ஒரு சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ ஒரு புறம் நல்லா இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து உங்களுக்கு ஆபத்துக்களாக தான் இருக்குது. ஸோ வாங்க இப்போ எப்படியெல்லாம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது தொழில் மற்றும் உத்தியோகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா தொழிலும் உத்தியோகமும். தொழில் ரீதியாக இது ஒரு கடினமான ஒரு மாதம்தாங்க. ஸோ ரொம்பலாம் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பத்தாம் அதிபதி செவ்வாய் எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் வேலையில் தடைகள் வரும், எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. கொடுமையான ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இப்போ இருக்கும். ஸோ அதாவது உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு அதிருப்தியில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தாங்க. ஆகஸ்ட் பதினேழு வந்துச்சு அப்படின்னா எல்லாமே மாறிடும். ஏன்னா பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து மாறிடுவார். சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து அதை வந்து எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் போச்சு அப்படின்னா எல்லாமே வந்து சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதனால் பயப்பட வேணாம். அடுத்ததாக நிதி நிலைமை, ஃபினான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. ஸோ கடனாவது உங்களுக்கு எப்படியாவது பணம் கிடைச்சிருது இல்லையா, எப்படியோ ஒன்று உங்கள் கைக்கு வந்தால் போதும். தனம் மற்றும் லாப அதிபதினு சொல்லக்கூடிய குரு அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அஞ்சாவது இடம் அப்படிங்கிறது திரிகோணஸ்தானம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வலுப்பெற்று இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டங்களிலையுமே உங்களுக்கு ஒரு குரு வந்து ஒரு வரம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இதனால் அதிகரித்த வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஒரு யோகக்காரனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் இருக்கும். அதாவது நிதி ரீதியாக பாதிப்புகள் அப்படின்றது பெருசாலாம் இருக்காது.
எப்படியோ ஒன்று உங்கள் கைக்கு பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய தாக்கமும் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வர்றதுக்கு கொஞ்சம் பொறுமையாக வந்து இருந்தே ஆகணும். ஸோ சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் சம்பாதித்த பணத்தை எப்படியாவது வந்து சேமிக்கணுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பலம் பெற்றுவார். அதனால் வாழ்க்கை துணையோட உறவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் ஏழாவது வீட்டில் கேது வேற இருக்கிறாரு. அதனால் எப்படி இருக்கும் அப்படின்னா அகங்காரம் தொடர்பான கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து வரும். அதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல அந்த அகங்காரமே வரவே வராது. ஸோ அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஐந்தாவது வீட்டில் குரு சுக்கிரன் இருக்கிறதுனால பிள்ளைங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது வீட்டில் சனி இருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சை வந்து நீங்கள் குறைச்சே ஆகணும். பேச்சில் கடுமையை வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட வந்து பாசிட்டிவாக வந்து பேசுங்க. எல்லாமே வந்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சுலையும் முறையிலையும் தான் இருக்குது. அதனால் இந்த நாட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வந்து இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பார், கவலையை கொடுத்துட்டே இருப்பார். கூடவே எட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வேற இருக்கிறாரு. அதனால் எட்டுங்கிறது விபத்து ஸ்தானம். இந்த இடத்துல இவர் இருக்கிறதுனால வாகனங்களில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இயந்திரங்களோடு வேலை செய்யக்கூடியவங்களும் அப்படி தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்களில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் இந்த டைமில் நீங்கள் விட்டே ஒழிக்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கு. ஏன்னா அதனாலேயே பெரிய ப்ராப்ளம்லாம் வந்துடும். நிறைய சுபகாரியங்கள்லாம் வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன காயமாக இருக்குது அப்படின்னா கூட அதை அலட்சியம் செஞ்சிடாதீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடும். வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலவையாக தாங்க இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா ஏழாம் அதிபதி சூரியன் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எட்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு நஷ்டங்கள் உண்டாகிட்டு தான் இருக்கும். திடீர் நஷ்டம், திடீர் தடைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே பெருசாக முதலீடு செய்யாதீங்க. சின்ன சின்னதாக செஞ்சுக்கோங்க, அதுதான் நல்லது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு நல்ல டைமிங். ஸோ கல்வி ஸ்தானம் ஐந்தாம் இடத்துல கல்விக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் யோகக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறாரு. ஸோ அதனால் அபரிவிதமான ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். நல்ல கவனமாக படிக்கணும் அப்படின்ற எண்ணம் உருவாகும். தேர்வுகள்லாம் எழுதுனீங்கன்னா அற்புதமான பலன்களை பெறுவீங்க. அதே போல் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கும் சூப்பராக இருக்குது. வெளிநாட்டில் கல்வி பயிலணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்குங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து நிகழ இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. என்னென்ன விஷயத்தெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. ஏழை எளியவர்களாக பார்த்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த ஒரு தானத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், பெரும்பான்மையான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைப்பதற்கு இதுதான் வந்து ஒரு எளிமையான ஒரு முறையும் கூட. அதனால தான் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ சனி நடக்குது, எப்போ சனி தசை வருது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுன்ட்டு பொதுவாகவே வந்து அதிகமாக அன்னதானங்கள் வந்து செய்வாங்க. அதாவது மற்ற தானங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த அன்னதானத்துக்கு இருக்குது. மனிதன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது உணவு மட்டும்தான். அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, சனி பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசைகளை கொடுப்பாரு, பாதிப்புகளை வந்து விலக்கி கொடுப்பாரு. அதனால் தொடர்ந்து தானங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.